முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் நான்காம் படை வீடான கும்பகோணம் அருகே உள்ள சுவாமிமலை சாமிநாத சுவாமி திருக்கோவிலில் வைகாசி விசாக பெருவிழாவினை ஒட்டி ஏராளமான பக்தர்கள் காலை முதலே சுவாமி தரிசனம் செய்தனர். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் நான்காம் படை வீடான கும்பகோணம் அருகே உள்ள சுவாமிமலை சுவாமிநாத சுவாமி திருக்கோவிலில் வைகாசி விசாகத்தினையொட்டி காலை நடை திறக்கப்பட்டு மூலவர் சுவாமிநாத சுவாமிக்கு பல்வேறு வாசனை திரவியங்களைக் கொண்டு விசேஷ அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து தங்க கவசம் வைரவேல் சாத்தப்பட்டு சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சி கொடுத்தார். ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, சுவாமிநாத சுவாமிக்கு அரோகரா என முழக்கமிட்டு சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர்.